அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கருப்புளுந்து கவுனி அரிசி களி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கருப்பு உளுந்தும் கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி ரெண்டும் சம அளவு எடுத்து வறுத்து மிக்சியில் பொடி பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதிலேருந்து ஒரு கப் மாவு, ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் மாவு எடுத்துருக்கோம். ஒரு கப் மாவு எடுத்து அதுக்கு ஒரு கப்பு வெல்லம் அல்லது கருப்பட்டி ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்த்தேன், கருப்பட்டி இல்லைன்னு. அதுக்கு 2 கப்பு தண்ணி, ஒரு கப்பு வெல்லத்துக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றி அதை நல்லா கரையிற அளவுக்கு காய்ச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். அந்த வெள்ளை தண்ணியை திரும்ப கடாயில் சேர்த்து கொதித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் மாவையும் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் ஊற்றி கிளற வேணாம், அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்ப அதை திறந்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ கட்டிப்படாமல் நமக்கு கிளறதுக்கு ஈஸியாக வரும். நீங்கள் முதல்லையே கரண்டி போட்டு கிளறுனீங்கன்னா கொஞ்சம் கட்டிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கட்டியை உடச்சி விட்டு கிளறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் கிளறதுக்கு. இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு இனிப்பு சுவை எடுத்து கொடுக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி, இடுப்பு வலி, எலும்பு தேய்மானம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கிறதுனால நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன கப்பில் எடுத்த மாவுக்கு நான் மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறிட்டே வரும்போது எண்ணெய் விட்டு சட்டியில் ஒட்டாமல் வரும். அந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப நேரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. மொத்தமே இந்த களி செய்கிறதுக்கு, ஒரு கப் மாவு களி செய்கிறதுக்கு எனக்கு 15 நிமிஷம் தான் ஆச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ப்ரௌனி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கேக் மாதிரியே இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உளுந்தங்களி மாதிரியே இருக்காது, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது, கிண்ணத்தில் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.